2025ஆம் ஆண்டுல தமிழகத்துக்கான மாநிலங்களவை உறுப்பினர்களா வழக்கறிஞர் IS Inbadurai மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனபால் ஆகியோர் அதிமுக சார்பா தேர்வாகி இருக்காங்க. டெல்லியில தமிழகத்தோட குரலா மாநிலங்களவையில ஒலிக்க இருக்க இந்த ரெண்டு பேரை பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம். எம்பியா தேர்வாகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் IS Inbadurai Tirunelveli மாவட்டம் ராதாபுரம் வட்டம் நவ்வலடியினை சேர்ந்தவர். இவரோட தந்தை இன்பநாயகம் அந்த பகுதியில மதிப்புமிக்க தொழிலதிபரா இருந்தாரு. அவரோட தாயார் டெய்சி இன்பநாயகம் ராதாபுரம் ஒன்றிய சேர்மனாக இருந்தாங்க. திசையன் விளையில பள்ளி படிப்பு முடிச்ச இவரு கோவை சட்டக்கல்லூரியில சட்டம் பயின்றாரு. சட்டம் பயிலும் போதே எம்ஜிஆரோட கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு 1983ஆம் ஆண்டு அதிமுகவுல இணைஞ்சு கழக பணியாற்றினார். சட்டப்படிப்பை முடிச்சுட்டு 1990கள்ல தமிழ்நாடு பார் கவுன்சில் வழக்கறிஞரா பதிவு செஞ்சாரு. வழக்கறிஞரா 35 வருஷம் பணியாற்றிய அனுபவம் மிக்கவர் இவர். அதிமுக வழக்கறிஞர் அணியோட வடசென்னை தலைவராக இருந்தாரு. அதுக்கப்புறமா அதிமுகவோட சிறுபான்மையினர் நலப்பிரிவுல துணை செயலாளராகவும் அதிமுக தேர்தல் பிரிவுல துணை செயலாளராகவும் இருந்தார். 2023ஆம் ஆண்டுல இருந்து அதிமுக வழக்கறிஞர் பிரிவோட செயலாளரா பொறுப்பு வகிச்சுட்டு வராரு. கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான பொதுநல வழக்கு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை கொண்ட துப்பாக்கி, விஸ்வரூபம் ஆகிய படங்களுக்கு எதிரான பொதுநல வழக்குகள்ல அரசு தரப்பு வழக்கறிஞரா வாதாடினார். தர்மபுரியில திவ்யா இளவரசன் சாதி மறுப்பு திருமணத்தால ஏற்பட்ட கலவரம் தொடர்பான வழக்கிலையும் அரசு தரப்பு வழக்கறிஞரா சென்னை உயர்நீதிமன்றத்துல வாதாடினார். இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில இருந்து அதிமுக சார்பா சட்டமன்ற உறுப்பினரா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த தேர்தல்ல தற்போது சட்டப்பேரவை சபாநாயகரா இருக்கக்கூடிய அப்பாவுவை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றார். இப்போ அதிமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினரா தேர்வு செய்யப்பட்டிருக்கார். எம்பியா தேர்வாகி இருக்கக்கூடிய செய்யூர் தனபால் செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் புதுப்பட்டினத்தை சேர்ந்தவர். முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரான இவர் முதுகலை சட்டம், முதுகலை சமூக பணி உள்ளிட்ட படிப்புகளையும் ஆராய்ச்சியில முனைவர் பட்டத்தையும் முடிச்சிருக்காரு. 1991ஆம் ஆண்டுல திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரா வெற்றி பெற்றார். 1977ஆம் ஆண்டுல இருந்து அதிமுகவுல விசுவாசமிக்க தொண்டனா கழக பணியாற்றியிருக்கார். இப்போ அதிமுக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத் தலைவரா பொறுப்பு வகிக்கிறார். 1991ஆம் ஆண்டுல இருந்து 96ஆம் ஆண்டு வரைக்கும் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளராகவும் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட அவைத் தலைவராகவும் அதிமுகவுல பொறுப்பு வகிச்சார். 1997 ஆகிய 2 வருஷங்கள்லையும் புரட்சி தலைவி அம்மா முன்னிலையில எதிர்கட்சிகளை சேர்ந்த 2500 பேரை அதிமுகவுல இணைச்சார். 2025ஆம் ஆண்டு Puratchitamilar Edappadi K Palaniswami முன்னிலையில 250க்கும் மேற்பட்ட மாற்று கட்சியினரை அதிமுகவுல இணைச்சார். 2001ஆம் ஆண்டுல இருந்து 2006ஆம் ஆண்டு வரைக்கும் காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி தலைவரா பணியாற்றினாரு. 2011ஆம் ஆண்டுல இருந்து 2016ஆம் ஆண்டு வரைக்கும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினரா பணியாற்றினார். 1991ல இருந்து 96 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போது கோவளம் கேளம்பாக்கம் இடையில பக்கிங்ஹாம் கால்வாய் குறுக்கே புதிய பாலம் கட்டி நெடுநாட்களா மூடி கிடந்த சாலைய திறந்து வச்சார். சிறுதாவூர் மற்றும் செம்பாக்கம் பகுதிகளில் இருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமா திருப்போரூரை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கிற மக்களுக்கு குடிநீர் வசதியை உருவாக்கி தந்தார். 2001ல இருந்து 2006 வரைக்கும் மாவட்ட ஊராட்சி மற்றும் திட்டக்குழு தலைவரா இருந்த போது திருப்போரூர் நெம்மேலி இணைப்பு சாலை மற்றும் பாலம் அமைக்க முயற்சி எடுத்தார். செய்யூர் சட்டமன்ற தொகுதியில பொதுமக்கள் பயன்பெறும் வகையில வாயலூர் பகுதியில பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கொண்டு வந்தார். புதுப்பட்டினம் மற்றும் உய்யாலிக்குப்பம் மீனவர்கள் பயன்பெறும் வகையில கடல் அரிப்பை தடுக்க சுமார் 17 கோடி ரூபாய் தூண்டில் வளைவு கொண்டு வந்தார். கொரோனா காலத்துல சுமார் 12,000 குடும்பங்களுக்கு சொந்த செலவுல நிவாரணப் பொருட்களை வழங்கினார். 1992ல சட்டமன்ற உறுப்பினராய் இருந்த போது புரட்சி தலைவி அம்மா அவர்களால பாராளுமன்ற நடைமுறைகளை தெரிந்து கொள்வதற்காக Japan, Singapore, Malaysia, Hong Kong, Thailand ஆகிய நாடுகளுக்கு போய் அந்நாடுகள்ல பாராளுமன்ற நடவடிக்கைகள்ல பங்கேற்றார். 2004ஆம் ஆண்டு மாவட்ட தலைவராக இருந்த போது ஜெனிவால நடைபெற்ற உலகளாவிய பேரிடர் மேலாண்மை மாநாட்டுல கலந்துகிட்டு உரையாற்றினார். இப்போ 2025ஆம் ஆண்டுல அதிமுக சார்புல தமிழகத்துக்கான மாநிலங்களவை உறுப்பினரா தேர்வாகி இருக்காரு. தமிழக மக்களுக்கான உரிமை குரலை மாநிலங்களவையில முழங்க 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்காங்க. அண்ணாவோட மாபெரும் தமிழ் கனவு 2026ல அரியணை ஏறும் அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் உறுதியேற்றிருக்காங்க.